யாழ். சாவகச்சேரி கல்லடி வீதியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்ட பாலசிங்கம் பாலகாந்தன் அவர்கள் 6/9/2024 வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலஞ்சென்றவர்களான சிவகுரு பாலசிங்கம் அன்னபூரணம் தம்பதிகளின் அன்பு மகனும், காலஞ்சென்றவர்களான தம்பையா கணபதி பிள்ளை அன்னலட்சுமி தம்பதிகளின் அன்பு மருமகனும், ஞானசோதி அவர்களின் பாசமிகு கணவரும், பாலேந்திரன், பாலநிகேதன், பாலநிரஞ்சன் ஆகியோரின் அன்பு தந்தையும், பிரியா, ஸ்ரீ அரிஹலா, பிரியதர்ஷினி ஆகியோரின் அன்பு மாமனாரும், காலஞ்சென்ற பாலசுப்பிரமணியம், பாலகுமாரன், பாலச்சந்திரன், பாலசரோஜினி, பாலஜெயந்தி, பாலஜீவினி, பாலசுலோஜினி ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலஞ்சென்றவர்களான பரம்ஜோதி, ஜெகசோதி மற்றும் சிவசோதி, அருட்சோதி, காலஞ்சென்ற கலாசோதி மற்றும் ஈஸ்வரசோதி, செந்தில் சோதி மற்றும் காலஞ்சென்ற மோகனேஸ்வரி, செல்வமலர், காலஞ்சென்றவர்களான பூமணி, மனோராஜ் மற்றும் விஜயகாந்தன், சிவகுமாரன், கருணானந்தா ஆகியோரின் அன்புமை துணரும், நிலானி, ஜருணி, வர்ஜினி, மிதுனன், ஹேசகி, ஸ்வேதன், விஸ்வத் ஆகியோரின் அன்பு பேரனுமாவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரின் இறுதிக்கிரியைகள் பற்றிய முழுமையான விபரம் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷனை பார்வையிடவும்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.